அக்கா, I challenge you.
ஓகேயா, சொல்லு தங்கம் உங்க அண்ணா.
You can eat chilli only 3 pick.
எதுப்பா அப்படியே பச்சையா எடுத்துட்டு வந்து வெறும் சில்லியா இல்ல இதுல உள்ளதா எண்ணெயில வதக்குனதா?
Oh yes, dry chilli. அது வேற ஆந்திரா சில்லில வேற இருக்கு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன டாஸ்க்? சாப்பிடுறது தான் டாஸ்கா, இல்ல சாப்பிட்டு முடிச்சிட்டு எவ்வளவு நேரம் தண்ணி குடிக்காம இருக்கிறோம் அப்படிங்கறது டாஸ்கா?
ஐயோ படுபாவி, ஏன்டா சொல்றேன்?
நான் போய் எடுத்துட்டு வரேன். சாப்பிடு.
எங்க ஆளு போய் எடுத்துட்டு வரதுக்கே போயிட்டாரு.
ஏய், நான் ஆக்சுவலா இது மாத்தணும். டே பா, இது பண்ற பாரு, அதுல ரெண்டு சின்னது இருக்கும். இது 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 எப்படி?
இல்ல சமமா தான் கொடுக்கணும். டாஸ்க்னு வந்துட்டா.
இது.
என் தங்கம் பாருங்க. அதுக்கும் சின்னது ஒண்ணு இருக்கு. ஐயோ வெத டாஸ்க் பண்ண போறோம், டாஸ்க் பண்ண போறோம். முதல் முறையா கார டாஸ்க், கார சாரமான டாஸ்க இதே மாதிரி கொண்டு போறோம். தன்னமும் நீ கொண்டு போறோம். நான் ஸ்டார்ட் பண்றேன் தம்பி.
ஏன் இருப்பா, அவர் சொல்லிட்டோம். மான ஒரு டாஸ்க்.
பரவாயில்ல. ஐயோ என் வாய் மட்டும்
இது என்ன 1 2 போட்டாரு.
ஐயோ என் மூஞ்ச வாயை பார்த்தாலும் சிரிப்பாங்களே.
ஓ, சாப்பிட ஆரம்பிச்சுட்டா போனா எவ்வளவு இது என்னமோ கேக் சாப்பிடுற மாதிரி சாப்பிடறான்.
கூடாது. ஆம்.
வேணாமா வேணாமா பிரதர்?
ம். ஆ. ம். ஆ. ம். ஆ. ம். ஆ. ஆ.
ஆமாக்கா, ஆக்சுவலா இன்னைக்கு வந்து
என்ன பொம்மை இது?
காரமான பொம்மை.
என் தங்கம் பாக்குது.
தண்ணி என்ன ஆச்சு? 3 ட்ரை சில்லி டாஸ்க் சாப்பிட்டோம். அண்ணி, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
இந்த மாதிரி சாப்பிடாதீங்க.
டாஸ்க்டா டாஸ்க்டா.
ஹெல்த் என்ன ஆகும்?
வேற ரெகுலர் பண்ணாதான் கஷ்டம், ரேர் பண்ணா கஷ்டம் இல்ல, தப்பு இல்ல. அப்பா இந்த டாஸ்க்லாம் வேண்டாம் வேணாமாயா.
மம்மி வேணாம், வயிறு வலிக்கும். எனி வாட்டர் you can drink.
யாரு?
குகன் பிரதரே போட்டார், ப்ளீஸ்.
இல்ல இல்ல, அந்த டைம் போட்டோம்.
இல்ல, முடிஞ்சிச்சா குகன் பிரதர்?
டேக் சுகர். பரவாயில்லையா, பரவாயில்லையா? இது நம்ம இன்னும் மேல போறதுக்கு, நம்மளால டாஸ்க் பண்றதுக்கு இது ஒரு வெற்றி.
இந்த டாஸ்க் ஸ்டாப் பண்ணுங்கப்பா ப்ளீஸ், சித்ரா தீபாக்கா.
இல்லக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா. ஓ my God, சூப்பரா இருக்கு தம்பி, எனக்கு பிடிச்சிருக்கு. You all amazing Guhan தம்பி, செம்மையா இருக்கு. இதே மாதிரி காரசாரமா போகணும் நம்ம லைவ்.
ஆக்சுவலா நாங்க சுகரே சாப்பிடல, எதுவும் சாப்பிடல. காரம் வேற லெவல்ல இருக்கு.
இது ஆந்திரா சில்லி, நல்ல காரமா இருக்கும். ஆந்திரா சில்லி, ஆமா, நல்லா வரும். செம்ம காரம்பா.
காரம் அதிகமா இருக்கு, இருந்தாலும் அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி உட்காந்துட்டோம். எதுவுமே தண்ணி கூட குடிக்கல. எங்களுக்காக எங்களுடைய உறவுகள் வந்து வேணாம் ப்ளீஸ், வேணாம் ப்ளீஸ்.
தம்பி வேற சக்கரை எல்லாம் போட சொல்லிச்சு.
இதெல்லாம் சொல்ல சொல்ல எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த காரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ஓ, குகன் தம்பி MOR 15 என்னது?
Overall today earnings.
ம் ம் கன்ஃபார்ம் இது பண்ண சொல்லுமா?
662.
இப்ப குகன் தம்பி வந்து இப்போ இந்த டாஸ்க் கொடுத்ததுக்கு அப்புறம் 15 MOR கொடுத்துருக்காங்க. அது இல்லாத முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஒட்டுக்கா சொல்லலாம்.
21, 27. இன்னைக்கு வந்து மொத்தம் 30 MOR வந்து 30 எம்ஐஆரோட மதிப்பு வந்து 662.
MOR. அதோட மதிப்பு போடுமா?
அவர் போட்டிருக்காரு.
ரொம்ப நன்றி தங்கம்.
குகன் பிரதரே.
எல்லாரும் ஹார்ட் லைக் கொடுங்க தம்பிக்கு.